பொருளாதார சுதந்திரமே உண்மையான பெண் விடுதலைக்கு அடித்தளம். இதனை உணர்ந்து எப்பொழுதெல்லாம் கழக ஆட்சி அமைகின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு மகளிர் மேம்பாட்டுக்கான திட்டங்களை தொடர்ந்து தந்து வருகின்றது. இன்றைக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட அதிகமாக மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த சகோதரிகளுக்கு கடன் இணைப்புகளை வழங்கி வருகின்றோம். கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கிய அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த நிதியாண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி கடன் இணைப்பு வழங்க இலக்கு டார்கெட் பிக்ஸ் செய்யப்பட்டது. இன்று வரை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அளவிற்கு கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள மீதமுள்ள அந்த கடன் இணைப்பும் விரைவில் உங்களை வந்தடையும். அந்த டார்கெட்டை நாங்கள் நிச்சயம் தொட்டு விடுவோம்.
இந்த கடனுதவி பெற்றனால நாங்க முப்பத்தி ஏழு குழு வந்து சுய உதவி குழுக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க.
யாரையுமே டிபெண்ட் பண்ணாம நாங்க மகளிரே எங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குது.
இந்த லோன் வாங்கி தான் நாங்கள் டிஃபன் கடை வச்சிருக்கோம். ஐயா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உதயநிதி சாருக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த அரசும் உங்களுக்கான இந்த கடன் உதவியை கடனாக, கடன் தொகையாக பார்ப்பதில்லை. அதற்கு மாறாக உங்களுடைய உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் இந்த அரசு இந்த கடனுதவியை பார்க்கின்றது. இங்கு கடனுதவி பெற்றுள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் சந்திப்பது உங்களை மட்டும்தான். முதலில் எங்க போனாலும் நீங்க தான் இருப்பீங்க. உங்களை தாண்டி நாங்க மக்களை சந்திக்க முடியாது. அதே போல இந்த வெள்ள பேரிடர் காலங்களையும் எங்களோடு கூட இருந்து எங்கெங்கெல்லாம் நாங்க வர வேண்டும் என்று கட்டளையிடுவதும் எங்களை வழிநடத்துவதும் பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் தான். எனவே உங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடை. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். முதல்ல அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் திருவிழா வாழ்த்துக்கள். நான் படித்தது டான் பாஸ்கோ கல்லூரியில, அதன் பிறகு படித்தது லயோலா கல்லூரியில என்று. நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து, நீங்கள் என்னை முஸ்லீம் என்று அழைத்தால் நான் முஸ்லீம். எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை எங்கே வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை தர வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். நான் பேசுவதை நீங்களும் ஒற்றுக்கொள்வீர்கள், அதோடு நீங்களும் உடன்படுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.